நமக்கு நன்மை நடக்கப் போகின்றது, நல்லது நம்மை தேடி வரப்போகின்றது, நம் விருப்பம் நிறைவேறப் போகின்றது என்பதற்கான அறிகுறிகளையெல்லாம் இறைவன் ஆங்காங்கே காட்டிக்கொண்டுதான் உன்னுடைய வாழ்க்கையை மேம்படுத்துகின்றான். காலத்தின் கையில் எப்படி அது கிடைக்கப்படுகின்றது என்பதுதான் வாழ்க்கை. வாழ்க்கை என்றால் எப்படி வாழ்வது என்று ஒவ்வொருவரும் தெரிந்து வைத்து வாழ்ந்தால் அது சுகமாக தெரியும், சோகமாக இருக்காது. மனிதனுடைய வாழ்வில் சில தருணங்கள் முன்பே தன்னை அறியாமல் அறிவிப்புகளை தரும். அவை சிறிய அறிகுறிகள் தான். ஆனால் அந்த அறிகுறிகளின் பின்னால் வாழ்க்கையே மாற்றக்கூடிய பெரிய நல்ல விஷயமெல்லாம் நம்மை நோக்கி நடந்து வரும். நல்ல விஷயம் வருவதற்கான அறிகுறிகளை இப்பொழுது சொல்கின்றேன். உன் வாழ்க்கையை தேடி மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய செய்தி, இன்பத்தை கொடுக்கக்கூடியது வந்து கொண்டிருக்கின்றது. பல நாள் நீ கவலைப்பட்டிருந்த அந்த மனம் திடீரென ஒரு அமைதியாகும். காரணமே இல்லாமல் உன்னுடைய மனம் லேசாவதை நீ உணருவாய். ஆர்ப்பாட்டமாக இருந்த உன்னுடைய மனம் ஒருவித அமைதியை காணுகின்றது என்றால் அந்த இடத்தில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் வரப்போவதற்கான அறிகுறி என்பதை தெரிந்து கொள். நீ எதிர்பார்த்த பெரிய பெரிய சந்தோஷமெல்லாம் உடனே கிடைக்கவில்லை என்று கவலைப்படுகின்றாய். ஆனால் உன்னை சுற்றி இருக்கின்ற சின்ன சின்ன சந்தோஷங்களை நீ காண்பாய். அது நல்ல விஷயம் நடப்பதற்கான அறிகுறி. எதிர்பாராதபடி யாரோ உன்னை பாராட்டுவார்கள். பழைய நண்பர்களுடைய தொடர்பு ஏற்படும். ஒரு நல்ல செய்தி உடனே கிடைக்கும். இப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன சந்தோஷம் நிகழும் பொழுது அது பெரிய நலனை கொடுப்பதற்கான செய்தியை வரவேற்பதற்கான ஒரு மாற்றம். அதிர்ஷ்ட எண்களோ அதிர்ஷ்ட சின்னங்களோ உனக்கு பிடித்த விஷயங்களோ உன் கண் முன்னால் மீண்டும் மீண்டும் வந்து படுவதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய சைகை. அதை நீ தெரிந்து கொண்டால், இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து கொண்டால், அந்த பிரபஞ்சம் காட்டுகின்ற வழிகாட்டுதல் உனக்கு நல்ல வழிக்கு உன் வாழ்க்கையை கொண்டு செல்லும். உள்ளுணர்வினுடைய அழைப்பு நல்லது நடக்கப் போகின்றது என்ற உணர்வு உள்ளே எழுவதுதான் நீ நல்ல விஷயத்தை வரவேற்பு போவதற்கான அறிகுறி. அதற்கு வெளிப்படையான காரணம் எதுவும் தேவையில்லை. உன்னுடைய உள்ளுணர்வு உனக்கு சொல்லிக்கொண்டே இருக்கும், ஏதோ ஒரு நன்மை உனக்கு நடக்கப் போகின்றது, உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகின்றது என்கின்ற ஒரு உள்ளுணர்வினுடைய அழைப்பு தான் அது. தடைகள் எல்லாம் எளிமையாக நீங்கிவிடும். நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் எல்லாம் திடீரென விலகி போய் உன்னால் எளிதில் முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உன்னை சுற்றி தானாக உருவாகும். காலம் என்பது கடவுளினுடைய கருவி. நம் கைகளில் உள்ளதை விட அதிகமாக காலம்தானே நமக்கு தருகின்றது. எது எப்பொழுது கிடைக்க வேண்டும் என்கின்ற விஷயம் காலத்தின் கையில் தான் இருக்கின்றது. சரியான நேரத்தில் தான் நம்முடைய ஆசை நிறைவேறும்.
எப்படி ஒரு விதை முளைப்பதற்கு சூரிய ஒளி, மழை, மண் எல்லாமே தேவைப்படுகின்றதோ அதுபோல நம்முடைய ஆசைகளும் நிறைவேறுவதற்காக காலமும் சூழ்நிலைகளும் ஒன்றிணைய வேண்டும் அல்லவா? தாமதம் ஆகின்றது என்றால் உன்னுடைய விஷயம் தயாராகி கொண்டு இருக்கின்றது. காலம் தாமதப்படுத்தினால் அது நன்மையை தான் கொடுக்கும். அது நம்மை வலிமையாக்கும். அதை பெறுவதற்கு தகுதியை ஏற்படுத்தும், நம்மை தயாராக்கும். அந்த தருணங்கள் எல்லாம் எப்பொழுது வரும், அனைத்தும் எப்பொழுது எளிமையாக சாத்தியமாகும் என்கின்ற நொடிக்காக காத்திருக்கின்றாய். இப்பொழுது அந்த நொடியை உன்னுடைய வாழ்க்கையில் நான் வைத்து விட்டேன். உழைக்காமல் கிடைத்தது எதுவுமே நிலையாக இருக்காது. ஆனால் உழைப்பும் நம்பிக்கையும் சேர்ந்து கிடைப்பது காலத்தின் கரத்தில் மலர்ந்து கிடைக்கக்கூடிய அந்த அதிர்ஷ்டத்தின் வாய்ப்பு. அது நம் கரத்தில் கிடைக்கும் பொழுது மிக உயரிய நிலையை நாம் விரைவில் அடைந்து விடுவோம். சத்தமில்லாத மனதில் தான் கடவுளினுடைய குரல் கேட்கும் என்று சொல்கின்றேன். அமைதியாக வாழ்ந்து பார், இறைவனுடைய குரல் உன்னுடைய செவிகளுக்கு கேட்டு அதன்படி நடந்து உன்னுடைய வாழ்க்கை முன்னேறிவிடும். நன்றி சொல்லக்கூடிய இடத்தில் நீ இருந்தால் உனக்கு பெரிய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் கிடைக்கின்றது என்பதை தெரிந்து கொள். இன்றைய துன்பங்கள் எல்லாம் நாளைக்கு நல்வழியை கொடுப்பதற்கான வழிகள்தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். விரைந்து பெற்றால் நிலைப்பதில்லை, ஆனால் பொறுமையோடு காத்திருந்து கிடைத்தால் அது நிலைக்கும். அது உறுதியானதாக இருக்கும், தரமானதாக இருக்கும். வாழ்க்கை முழுமை அடையும் தருணம் அன்பை பரிமாறும் பொழுதுதானே, அன்போடு வாழும் பொழுதுதானே. பழிவாங்கும் எண்ணத்தையோ பொறாமை எண்ணத்தையோ கொண்டிருந்தால் அங்கு அன்பு இருப்பதில்லை, நிம்மதி இருப்பதில்லை, அமைதி இருப்பதில்லை. ஒருவர் நமக்கு மாறாக எதையாவது செய்துவிட்டால் உடனே அவர்கள் மீது கோபப்பட்டு பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருப்பது நம்மை நாமே அடித்து கொள்வதற்கு சமம். பிறரை பழிவாங்கும் விஷயத்தில் நாம் ஈடுபட்டால் அது நம்மையே நாம் தாழ்த்தி கொள்வதற்கும் நம் தலையில் நாமே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதற்குமான அர்த்தம்தான். அதன் பின்னால் செல்லாமல் நமக்கான வேலைகளை செய்தால் காலமானது அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய விஷயத்தை தானாக புரிய வைக்கும். காலம் செய்ய வேண்டிய வேலையை நாம் கையில் எடுத்தால் நம் காலம் எப்படி இருக்கும் என்பதை நான் சொல்லி தெரிய வேண்டியது இல்லை. யார் எந்த வேலைகளை செய்ய வேண்டுமோ அவரவர்கள் அந்தந்த வேலைகளில் ஈடுபட்டால் தான் அது வாழ்க்கைக்கு நன்மையை கொடுக்கும். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயம் இப்பொழுது உன்னை தேடி வரப்போகின்றது. அதை அடையும் தருணம் அது காலத்தின் கையில் உறுதியாக இருக்கின்றது. நீ கவலைப்படாதே, நான் உனக்கு தடைகளை அகற்றி வழியை செய்துவிட்டேன். இப்பொழுது காலம் அந்த விஷயத்தை உனக்கு ஒப்படைக்க வந்து விட்டது. வாழ்க்கை என்றால் அது ஓட்டமல்ல, ஓர் இசை. அந்த இசையில்தான் ஒவ்வொரு தாளத்தையும் அனுபவித்தால் நீ பூரிப்படைவாய். மிகுந்த மகிழ்ச்சியை நீ காணப்போகும் நேரம் இது என்பதால் தான் இப்பொழுது என்னுடைய வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய்.
மனித வாழ்வு ஒரு அற்புத பயணம். சில நேரங்களில் நம் ஆசைகள் நம்மை காத்திருக்க வைக்கின்றது. சில ஆசைகள் உடனே நிறைவேறாது. ஆனால் காத்திருந்தவுடன் அது எட்டி பிடிக்க முடியாதது போல தோன்றினாலும் ஒரு விஷயம் திடீரென நம் கைகளில் வந்து சேரும். அந்த நொடி வாழ்க்கை முழுக்க நம்மை மாற்றும் விதை. மனதில் நீ கொண்டிருக்கும் அத்தனை விருப்பங்களையும் இந்த விநாயகன் நான் அறிவேன். சந்தோஷம் மெல்ல மெல்ல உன் வாழ்க்கையில் எழ ஆரம்பித்து விட்டது. வழக்கமாக கவனிக்காமல் போவதற்குரிய விஷயங்கள் கூட நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயங்களாக மாறும். யாரோ சிரித்து பேசினால் கூட அது உனக்கு ஒரு சந்தோஷத்தின் அறிகுறிதான். இன்பங்களை நீ பெறப்போகின்றாய் என்பதற்கான அறிகுறிகள்தான். உன்னுடைய கைகளில் எதுவுமே இல்லை போன்று தோன்றினாலும் காலம் நம் பக்கம் இருக்கும் பொழுது அனைத்துமே நமக்கு எளிதான கிடைக்கக்கூடிய நன்மைகளாக மாறும், தானாக மாறும். பல ஆண்டுகள் உழைத்தும் எதுவும் நடக்கவில்லை போலதான் இருக்கும். ஆனால் ஒரு கணத்தில் எல்லாமே நடந்து விட்டது போல தோன்றிவிடும். அதுதான் காலத்தின் சக்தி. அந்த காலத்தின் சக்தியை யாராலும் அழிக்க முடியாது. அது கொடுக்கின்ற விஷயத்தை யாராலும் தடுக்க முடியாது. மனம் பொறுமையோடு இருக்கின்றதா, நம்பிக்கையோடு இருக்கின்றதா என்பதை காலம் சில சமயங்களில் சோதித்து பார்க்கும். அந்த சோதனையை தாண்டினால் அதற்கான பரிசும் கிடைக்கும். அப்படிப்பட்ட பரிசை தான் இப்பொழுது சுப செய்தியாக, நல்ல செய்தியாக, உன் மனம் ஆச்சரியப்படக்கூடிய செய்தியாக இப்பொழுது பெறப்போகின்றாய். அந்த காலத்தின் பரிசு உன் கரங்களில் கிடைக்கும் பொழுது எல்லையில்லா இன்பம் உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை நீ காணப்போகின்றாய். உன் மனம் மிகவும் மகிழ்ச்சியையும் பூரிப்பையும் பெறக்கூடிய காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் இறைவனை நினைத்துக்கொள். இறைவனுடைய துணையோடு உன் வாழ்க்கை நலமோடு இருக்கும் என்று நம்பு. நல்லது நடக்கும்.